சார், அப்புறம் வந்து நம்ம ஆத்மாவோட ஃப்ரீக்வன்சியும் நம்ம ஃப்ரீக்வன்சியும் வந்து ரெண்டும் ஒரே அலைவரிசையில் இருந்தாதான் வந்து நம்ம வந்து அவங்க ரெண்டு பேரும் கான்டாக்ட் பண்ண முடியுன்ற மாதிரி சொன்னீங்க. அந்த ஃப்ரீக்வன்சியை வந்து அவங்க ஃப்ரீக்வன்சிக்கு கிட்ட எப்படி சார் நம்ம அந்த ஃப்ரீக்வன்சி எப்படி வளர்த்துக்கிறது?
அதாவதுங்க, ஆத்மாவோட அலைவரிசைக்கும் நம்முடைய அலைவரிசைக்கும் ஒரே ஈக்குவலா இருக்கும்னு நான் சொல்ல வரல, ஒருங்கிணைவில் இருக்க வேண்டும் நான் சொல்றேன்.
ம் ம்.
நான் இப்போ உதாரணத்திற்கு நான் சொல்றேன், இப்போ இந்தியாவோட பார்டர் என்ன?
ஓ, ஓகே. அது எப்படி சார்? ம்
அங்க பஞ்சாப் பக்கத்துல வந்து ஒரு வாகா பார்டர்னு ஒன்று இருக்குது. அதுதான் வந்து பாகிஸ்தானையும் இந்தியாவையும் வந்து பிரிக்குது இல்லையா?
ம் ம் ம்
இந்தியாவோட இன்னொரு பார்டர் இருக்குது. என்னன்னு சொன்னா இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பார்டர், அது வந்து ராமேஸ்வரம்னு சொல்றோம் இல்லையா?
ம்.
தனுஷ்கோடின்னு சொல்றோம்.
ஆமா ஆமா.
இப்போ அம்மாவுடைய அந்த வழிகாட்டுதலை புரிந்து கொள்வதற்கு நீங்க அந்த வாகா பார்டர்ல இருக்கணும் அப்படின்னு சொன்னா உங்களால் அதை புரிந்து கொள்ள முடியும்.
ம்
அப்போ நீங்க இந்தியாவில தான் இருக்கிறீங்க. ஆனா அதை விடுத்து நீங்க வந்து தனுஷ்கோடியில் இருந்தீங்கன்னு சொன்னா வாகா பார்டருக்கு அந்த பக்கம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற அம்மானால உங்களுக்கு உதவ முடியாது இல்லையா?
ம்.
அப்போ ஒருங்கிணைவு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு இறந்து போன ஒரு ஆன்மாவோ அல்லது தெய்வங்களோ அல்லது மகான்களோ சித்தர்களோ அல்லது ஞானிகளோ அவர்களுடைய அலைவரிசையை புரிந்து கொள்ளும் திறனில் உங்களோட புலன்கள் இருக்கணும்.
ஆமா.
அதுக்கு என்னன்னு சொன்னா புலன்கள் கொஞ்சம் கூர்தீட்டப்பட்ட ஒரு நிலையில் இருக்கணும். எப்ப இருக்கும் அப்படின்னு சொன்னா ஒரு உற்சாகமான மனநிலையில இருந்தீங்கன்னா மட்டும்தான். உங்க வாழ்க்கையில எந்த விஷயம் உங்களுக்கு அதிக ஆர்வத்தையோ உற்சாகத்தையோ நிம்மதியோ மகிழ்ச்சியோ நிறைவையோ கொடுக்குதோ அதன் வழி நீங்க சென்றீங்கன்னா மட்டும்தான் உங்களுடைய அலைவரிசை என்பதை உயரும். உங்களுடைய அலைவரிசை உயர்த்துவதற்கு ஒரே வழி என்னன்னு சொன்னா, do what you love to do as long as it is positive. உங்களுக்கு ஆர்வம் உற்சாகம் தரக்கூடிய விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. அது உங்களோட வாழ்வியலாக இருந்தாலும் சரி, நீங்க செய்யற வேலையா இருந்தாலும் சரி. ஏன் நான் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கேன், எனக்கு அந்த ஜாப் கவர்மெண்ட் ஜாப் பிடிக்காதுன்னு சொன்னா கூட அது செய்யற விதத்தை உற்சாகமா நீங்க மாத்திக்கணும். அப்படி ஒரு கான்ஸ்டன்டா ஒரு உற்சாகமான மனநிலையில இருக்கும்போது, இப்போ இந்த கணத்தில் எனக்கு ரகுட்ட பேசிட்டு இருக்கிறதா ஆர்வம் உற்சாகம் கொடுக்குதுன்னு சொன்னா உங்களுடைய அலைவரிசை உயர்ந்துதான் இருக்கும். இப்போ நான் ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னால பேசும்போது உங்களுடைய தாயாரனுடைய ஆன்மா எவ்வாறு உங்களை வழி நடத்துகிறது, என்ன சொல்ல விரும்புதுன்றது அந்த விஷயத்த சொன்னேன் இல்லையா? அப்போ நீங்க அதை பெரும் அலைவரிசையில இருக்கீங்கன்னு தானே அர்த்தம் அதை. அப்போ எங்கிட்ட பேசும்போது உங்களுடைய அலைவரிசையில் மாற்றம் நிகழ்ந்து இருக்கின்றது.
கண்டிப்பா
நான் சொன்ன விஷயங்கள் உங்களை பாசிட்டிவா ரைஸ் பண்ணிருக்கு. நான் டைரக்டா ரைஸ் பண்ணலனாலும் அதை பயன்படுத்தி உங்களுக்குள்ள நீங்க மாற்றத்தை செஞ்சுக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு உற்சாகத்தை நீங்க உருவாக்கிக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சீங்கனாலே யாரிடமிருந்து எந்த மாதிரியான வழிகாட்டுதல் வர வேண்டுமோ அந்த வழிகாட்டுதலை புரிந்து கொள்ளும் தகுதியில் நிச்சயம் நீங்கள் இருப்பீர்கள். இதுக்கு இதுதான் ஷார்ட்கட், இதுதான் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான வழி, இதுதான் ஒரு ப்ரூவன் ரிசல்ட் கூட. உங்களுக்கு உங்களோட பிறப்பின் நோக்கத்தை நோக்கி போகணும்னா கூட அதுக்கு இதுதான் வழி. நான் சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு?
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
சரி.